பை அப்டேட்டும் பை சம்மந்தமாக முக்கிய விஷயங்கள் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பாருங்கள் பையன் எவ்வளோ டவுன் ஆகிருக்குண்டு இந்த வீக்கில். ஸோ இப்போ நாங்கள் முக்கியமாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயங்கள், நேற்றைய வீடியோவில் வந்து பையில் இருக்கிற சில மைனஸ்கள் பார்த்தோம். பையில் இருக்கிற ப்ளஸ் என்னென்ன இருக்குது, பையோட ப்ரைஸ் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்குள்ளே எவ்வளோ போகும் என்ற சில யூடியூப்ஸில் வந்த சில நியூஸுகள் அப்டேட்டுகள் பார்ப்போம். பைனான்ஸில் லிஸ்ட் ஆகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. பைனான்ஸும் வந்து இதை வச்சுக்கொண்டு கேம் ப்ளே பண்ணி கொண்டிருக்காங்க. ஸோ இது சம்மந்தமான அப்டேட். அடுத்த பையில் இருக்கிற நல்ல விஷயங்கள் என்ன என்ன, உதாரணத்துக்கு கன பேருக்கு கிரிப்டோ கரன்சினா என்னன்றே தெரியாத ஆட்கள் நிறைய பேர் வந்து பை டோக்கனை மைன் பண்ணி எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ கூட மைன் பண்ணலாம். உங்கள்கிட்ட ஒரு மொபைல் இருந்தால் காணும், நீங்கள் உடனடியாக மைனிங்கை ஸ்டார்ட் பண்ணி காசு ஏர்ன் பண்ணலாம். விளங்கிக்கொள்ளுங்க, காசு நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். அதாவது நீங்கள் செய்ய வேண்டியது உங்களோட மொபைலில் ம பை ஆப்பை போடுறீங்க, எவ்ரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு ஒருக்கா இந்த மைனிங்கை செஞ்சு கொண்டு வந்தீங்கன்றாலே உங்களுக்கு காசு வரும் இலவசமாக. ஒரு ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை. உங்களுக்கு செலவுண்டா டேட்டாட போகிற செலவு தான், ஒரு அதுவும் சின்ன ஒரு டேட்டா மட்டும்தான் போப்பது. மற்றபடி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃப்ரீ தான் உங்களுக்கு இந்த மைனிங், பை மைனிங். ஸோ இப்போ இதில் இருக்கிற மிக முக்கியமான நல்ல விஷயங்கள், அடுத்து நடக்க போகிற விஷயங்கள், இதில் பற்றி தான் பார்க்க போகிறோம். நமது Crypto Gobi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அண்டு கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோலாம் பார்க்கலாம். அதோடு வந்து மிக முக்கியம் எங்களோட டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே லிங்க்ஸ்கள் கொடுத்துருக்கேன் பாருங்கள், உங்களுக்கு தேவையாண்டா யூஸ் பண்ணுங்கள். முதலாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பை இந்த ரெக்கார்டிங் செய்கிற டைம் வந்து பை வந்து ஜீரோ பாயிண்ட் எயிட் டூ, கிட்டத்தட்ட ஜீரோ பாயிண்ட் எயிட் த்ரீ என்று வச்சுக்கொள்ளுங்களேன். அதாவது ஒரு டாலரை விட குறைவாக இருக்குது, சைபர் தசம் எட்டை விட கொஞ்சம் கூடவாக இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், நான் ஃபைனான்சியல் அட்வைசர் இல்லை, நீங்களே ரிசர்ச் பண்ணி முடிவுகள் எடுங்க. மினிமம் ஒரு நூறு பை டோக்கனாவது வாங்கி வைக்க பாருங்கள். இன்றைக்கு இந்த நேரம் நீங்கள் பை டோக்கன் நூறு வாங்குறேன்னா கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு இல்லை எண்பத்தஞ்சு டாலர்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் ஒரு நூறு பை டோக்கன் வாங்க. சம்டைம் நாளை குறையலாம் கூடலாம், அதை பற்றி நான் சொல்லலை. இப்போ நான் சொல்கிற விஷயம் ரைட், நான் வாங்கி வச்சுட்டா என்ன பிரயோசனம் என்று நீங்கள் கேட்கலாம். வாங்கினா நிச்சயமாக இதில் ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சந்தர்ப்பமே லட்சக்கணக்கிலெல்லாம் நான் சொல்ல வரல. மூணு லட்சத்தி பதினாலு என்று சில முட்டாள்கள் சொல்லி கொண்டு தெரியுறாங்க. அது வரும், எப்போ வரும்ன்றது யாருக்கும் தெரியாது, அது அப்போ பார்ப்போம். சரியா, வருதுன்னா நல்ல விஷயந்தான். ஆனால் ரீசெண்டாக ஒரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்குள்ளே இதோட ப்ரைஸ் வந்து கிட்டத்தட்ட முப்பதுலேருந்து அறுபது போகுமெண்டு இல்லை எழுபத்தஞ்சி போகுமெண்டு கூட சொல்லப்படுது. நாங்கள் இப்போ ஒரு டாலர் ரெண்டு வச்சுக்கொள்ளுங்க, இது முப்பது டாலர் வருதுன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் முப்பது கோ நூறு காயின் வச்சுருந்தீங்கன்னா அதோட ப்ரைஸ் எவ்வளோ பாருங்கள், கிட்டத்தட்ட மூவாயிரம் டாலர்ஸ் வரும் நீங்கள் நூறு காயின் வச்சுருந்தீங்கண்டா. ஸோ மூவாயிரத்தை தர ஸ்ரீலங்கன் ருபீஸுக்கு கிட்டத்தட்ட முந்நூறுரூவா வரும் ஒரு டாலர், இந்தியன் ருபீஸுக்கு எண்பது ரூபா இல்லை தொண்ணூறுரூவா வருமானு நினைக்கிறேன். ஸோ கால்குலேஷன் பண்ணி பாருங்கள் எவ்வளோ அமௌண்ட் வருமான்ட்டு. பட் இது வந்து கன்ஃபார்ம் இல்லை, வடிவாக ரிசர்ச் பண்ணி நீங்கள் செய்யுங்க.
லாங் டேர்முக்கு ஹோல்ட் பண்ணணும். அந்த ஃபண்டை நீங்கள் வாங்கி போட்டு மறந்துடுற மாதிரி விட்டுருங்க. அப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஃப்யூச்சரில் ஒரு நல்ல பிரைட்னஸான லைஃபுக்கு இது வழிவகுக்க சான்ஸ் இருக்குதுன்னு சொல்லப்படுது. ரைட், நான் இதை அட்வைஸ் பண்ணலை, நான் பார்த்த விஷயங்கள். ஸோ அப்போ நான் செய்யக்கூடிய விஷயங்களை தான் நான் சொல்கிறேன். நானும் இதே மாதிரி கொஞ்சம் ஒரு நூறு, இருநூறு, அஞ்சூறு, ஆயிரம் ரெண்டு கொஞ்சம் கொஞ்சமாக பையை கொஞ்சம் சேர்ப்போம். சேர்த்து வாலெட்டில் டெலி டெலிகிராம் வாலெட்டில் கூட இப்போ நாங்கள் இந்த பையை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் கூட நாங்கள் சேர்த்து வச்சுக்கொள்ளலாம். ஓகே, இந்த பையில் இருக்க நல்ல விஷயங்கள் என்ன? அதாவது நீங்கள் இப்போ பிட்காயின் இருக்குல்ல, பிட்காயினை வந்து இலவசமாக எடுக்கணுமெண்டா நீங்கள் மைனிங் பண்ணி எடுக்கலாம். பட் இப்போ நாங்கள் இலவசமாக எடுக்கிறதுக்கு என்ன சிக்கல் தெரியுமா? மைனிங் பண்ணுறதுக்கு எங்களுக்கு பவர் தேவை, அந்த டிவைஸ் தேவை, இதெல்லாம் காசு பே பண்ணி தான் எடுக்கணும். பட் பையை பொறுத்த வரைக்கும் அப்படியான இதுகள் இல்லை. எங்கள்கிட்ட நாங்கள் வளமையாக யூஸ் பண்ணுற மொபைலில் இந்த பை ஆப் இருக்குது, அதை போட்டு இன்ஸ்டால் பண்ணுறோம், ரெஜிஸ்டர் பண்ணுறோம். ஒரு ஆள்ற லிங்கை யூஸ் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணுறோம், வந்துட்டோம். வந்தோம்னா இப்படி வரும். இதில் போயிட்டு இவ்வளோ தான், இதை டேப் பண்ணணும். டேப் பண்ணினோம்னா எங்களுக்கு இது ஆக்டிவ் ஆகும். ஸோ இப்போ மைனிங் வந்து ஆக்டிவ் ஆகிட்டு உங்களுக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வரும். அந்த அட்வர்டைஸ்மெண்ட் டிசேபிள் டிசேபிள் பண்ணுறதாலும் பண்ணி வைக்கலாம். ஓகே, ஸோ இப்போ ஆக்டிவ் ஆகிட்டு அடுத்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு இதில் கிளிக் பண்ணிங்கன்னா இதில் டைமிங் காட்டும். இதில் பாருங்கள் மேலே அடுத்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு பிறகு இப்போ நான் இரவு டென் தேர்ட்டின்னா நாளைக்கு இரவு டென் தேர்ட்டி அந்த டைமுக்கு போயிட்டு கிளிக் பண்ணணுண்டா இது வந்து ஆக்டிவ் ஆகும். நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணக்குள்ள உங்களுடைய இமெயில் அட்ரஸ், ஃபோன் நம்பர் இதிலெல்லாம் பக்காவாக கொடுங்க. முடிஞ்சால் ஃபோன் நம்பரை கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கொள்ளுங்க. அதன் பிறகு உங்களோட ஃபேஸ்புக்கை லிங்க் பண்ணுங்கள். ரைட், இது வந்து ஃப்ரீ மைனிங், ஒரு ரூபா காசு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண தேவையில்லை. ஸோ இந்த கான்செப்ட் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒன் இருபத்தொன்று இருபது இருபத்தொன்னில் தான் இது வந்தது. ஃபர்ஸ்ட் மொபைல் ஆப்பை மொபைலில் மைன் பண்ணுறதுக்காக வந்த இதுதான். கிட்டத்தட்ட ஆறு வருஷம், ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டு பர்ஃபெக்ட் டேட்டை சொல்ல. ஸோ ஆறு வருஷத்துக்கிட்ட மைனிங் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி செய்கிறோம். இப்பையும் செய்யலாம், இப்பையும் மைன் பண்ணலாம். ரைட், இதில் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான அடுத்த விஷயம், உங்களுக்கு கிரிப்டோவை பற்றி தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை, பிளாக் செயின் என்ன என்னென்னு தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நீங்கள் இந்த மைனிங்கை செய்கிறதன் மூலமாக கிரிப்டோவை தெரிஞ்சுக்கொள்கிறீங்க, பிளாக் செயினை பற்றி தெரிஞ்சுக்கொள்கிறீங்க. மொபைல் பிளாக் செயின் தான் இந்த கிட்டத்தட்ட இந்த மைனிங் சிஸ்டமே. மொபைலை யூஸ் பண்ணியே நாங்கள் செய்கிறோம். இதை யூஸ் பண்ணி இந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ணி தான் அவங்க எல்லாமே, அதாவது ஒரு டொமைன் செல்லிங்லேருந்து நிறைய விஷயங்கள் வந்து இவங்க இந்த பிளாக் செயினை யூஸ் பண்ணி செய்கிறாங்க. ஃப்யூச்சரில் இவங்களோட ப்ரொஜெக்ட் நல்ல ஐடியாஸில் இருக்குது. இது வந்து இவங்க பேக் பண்ணிட்டு போகிற ஐடியாவும் இல்லை. என்னென்னா லிஸ்ட் பண்ணிட்டாங்க, லிஸ்ட் பண்ணது நல்ல ப்ரைஸில் இருக்குது. பைனான்ஸ் வந்து ரீசெண்டாக சொல்லியிருக்கு லிஸ்ட் பண்ண மாட்டோம்ண்டு. இப்போ அவங்க அதை போட்டிருந்த போஸ்ட்டையே ரிமூவ் பண்ணியிருக்காங்க ட்விட்டர்லேருந்து. அவங்களும் சின்ன கேம் ஆடிக்கொண்டிருக்காங்க. ரீசெண்டாக வந்து பைஸ் தரப்புல இருந்தும், அதாவது இவங்க கேட்ட டோக்கனாமிக்ஸ் டீட்டெயில் எல்லாமே வந்து பைனான்ஸுக்கு கொடுத்துட்டோம் என்று சொல்லியிருக்காங்க. ஸோ விரைவில் லிஸ்ட் ஆகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குன்னு இப்போ ரீசெண்டாக வந்து போகிற நியூஸ். பட் இது எந்த அளவு உண்மைன்னு தெரியல. ஸோ அப்படி பைனான்ஸில் இது லிஸ்ட் ஆகுதுண்டா இன்னும் பெரிய ப்ரைஸுக்கு போக சான்ஸ் இருக்குது. ஓகே, ஸோ அதுக்காகத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறது, கொஞ்சம் சேர்த்து வைங்க பையை. பை மைனிங் பண்ணது வேறு, உங்கள்கிட்ட இருக்கிற சின்ன சின்ன அமௌண்ட்டுகளை வச்சு Bitget sorry O K X, Bybit, sorry Bybit இல்லை பிட்கேட் பிட்கேட் ஓகேஎக்ஸ், எம்இஎக்ஸி இப்படியான எக்ஸ்சேஞ்சில் போயிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். யார்கிட்டையும் காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னென்னா இந்த பையை வச்சு நிறைய ஸ்கேம் நடந்தது முதல். இந்த பை வந்து லிஸ்ட் பண்ணுறதுக்கு முதலே வந்து நான் பையை வாங்குறேன் நீங்கள் தாங்கன்னு சொல்லிட்டு பையை செல் ப சென்ட் பண்ண சொல்லுவாங்க. பிறகு காசு பே பண்ணுறல. இப்படி நிறைய ஸ்கேம் நடந்தது. காசு பே பண்ணிங்கன்னா பை கிடைக்கும் என்று ஃபேக் டோக்கன்கள் எல்லாம் சேல் பண்ணாங்க. இப்படி நிறைய இருந்தது. ஏனென்றால் அந்த அளவுக்கு இந்த பையில் கேள்வி இருந்து அந்த அளவுக்கு யூசர் இருந்தவங்க அதை நிறைய பேர் யூஸ் பண்ணாங்க. நிறைய பேர் தெரியாமலும் போய் பையில் வாங்குறேன்னு சொல்லி மாட்டினவங்களும் இருக்காங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் இருக்குது, நாலு எக்ஸ்சேஞ்சும் வந்து ஜென்யூனாக வந்து நீங்கள் அதில் போயிட்டு சேல் பண்ணலாம். இந்தியாவில் வந்து சில எக்ஸ்சேஞ்சுகள் வந்து அவுட் வேலை செய்யாது. பட் நீங்கள் பார்த்து இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணுங்கள். அப்படி உங்களுக்கு வாங்க கஷ்டம்ண்டா அடுத்த ஆப்ஷனை என்ன எக்ஸ்சேஞ்சில் வழி இருக்குதோ அதை சாய்ஸ் பண்ணி வாங்க பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இப்போ ரீசெண்டாக கொஞ்ச நாளைக்கு முதல் ஒரு ஒன் இயருக்குள்ளே என்று வச்சுக்கொள்ளலாம், நிறைய டேப் மைனிங் வந்து டெலிகிராம் யூஸ் பண்ணி அதெல்லாம் இப்போ வந்து நிறைய ஃபோர்ஜரி, ஃப்ராட் இதெல்லாம் நடந்தால் பட் அந்த ப்ரொஜெக்டுகள் பெரும்பாலானவ ஃபெயில்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்களோட லிஸ்டிங்கோட அதுக்கப்புறம் அவங்களோட அடுத்த ஸ்டெப் வந்து இல்லாமல் போயிட்டு. ஸோ அவங்க எல்லாருமே அதில் ஏர்ன் பண்ணுறதுக்கு தான் பார்த்தாங்க. Advertisement, Telegram bots, Telegram advertisement இப்படி ஏர்ன் பண்ண தான் பார்த்தாங்களே ஒழிய பட் இந்த ப்ரொஜெக்டை கொண்டு போகணுமென்று அவங்க விரும்பலை. ஸோ பெரும்பாலான பொட்டுகள் வந்து ஸ்டொப் ஆகிட்டு, பெரும்பாலான லொஸ்ட் ஆகிட்டு. ஸோ நானும் வந்து ஸ்டார்ட்டில் அதை நம்பி கொஞ்சம் செஞ்சேன், நான் வீடியோஸும் போட்டேன்னா பிறகு நான் அதை ஸ்டாப் பண்ணிட்டேன். ஏன்னா டைம் வேஸ்ட், எங்களை ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சதால் ஜஸ்ட் அதை பற்றின இன்ஃபர்மேஷன் கொடுக்குறத கொஞ்சம் குறைச்சி கொண்டேன். படி படி படிப்படியாக விட்ரோல் இருக்கக்கூடிய எல்லாம் எடுத்ததுக்கு பிறகு அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்பயும் வருது அது சம்மந்தம், பட் நான் அப்டேட்டுகள் கொடுக்குறது குறைவு, ரைட். இப்போ ஆனால் இதுக்கு முதலெல்லாம் வந்தது தான் இந்த மை பையிட மைனிங். அந்த பை வந்து சிக்ஸ் இயர்ஸாக இருந்து ப்ரொஜெக்ட் வைஸாக அவங்க நிறைய விஷயங்களை செஞ்சு இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இப்போ விரைவில் வந்து அடுத்த மைக்ரேஷன் ப்ரொசீஜர் நடக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. பட் இது வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் மாதம் வரைக்கும், அதாவது நிறைய பேர் கொஷின் கேட்டிருந்தீங்க, இந்த கேஒய்சி முடிஞ்சு ரிலீஸ் ஆகலை, அவங்களுக்கான விஷயம் வடிவாக கேட்டுக்கொள்ளுங்க. ஆறாம் மாதம் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணித்தான் ஆகணும். ஆறாம் மாதம் இருபத்தெட்டாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட one point five billion coin Pi coin வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க என்று சொல்லியிருக்காங்க. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா லொக்கில் இருக்கிறது இல்லை, டிரான்சபிள்னு இருக்கும், அது மைக்ரேஷன் முடிஞ்சிருக்கும். இப்படியான காயினுகள் இதுகளை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க என்ற ஒரு நியூஸ் வந்து போய் கொண்டிருக்கு. ஆறாம் மாதம் எண்ட் வரைக்கும் இது நடக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ கொஷின் கேட்டாங்களுக்கான கேள்வியாக்க இதுதான் உங்களுக்கான பதில். நீங்கள் வெயிட் பண்ணுங்கள் ஆறாம் மாதம் வரைக்கும். ரைட், எவ்வளோ நாள் வெயிட் பண்ண மாதிரி வெயிட் பண்ணுங்கள். ஸோ அப்படியானாக்களுக்கு அந்த காயின் வந்து ரிலீஸ் ஆகும் என்று சொல்லியிருக்காங்க. ஸோ அது ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு இதை பை காயின் வந்து அவ்வளோ ரிலீஸ் ஆகினா உடனடியாக நாங்கள் சேல் பண்ணக்குள்ளே அதோட ப்ரைஸ் வந்து டவுன் ஆகும். டவுன் ஆகக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக இன்னும் எங்களுக்கு கொஞ்சம் ஃபெடப் ஆகும். ஸோ அப்படியா இல்லாமல் கொஞ்சம் மைண்டை யூஸ் பண்ணி சின்ன அமௌண்ட்டுக்காக விற்கிறத விட்டுட்டு கொஞ்சம் ட நாளைக்கு லாங் டேர்மு ஹோல்ட் பண்ண பாருங்கள். ஹோல்ட் பண்ணி அதில் ஒரு இன்கம் எடுக்க பாருங்கள். ஒரு இருபது டாலர், முப்பது டாலர், ஐம்பது டாலருக்கு வந்து சரியா ஒரு நூறு டாலருண்டா கூட கிட்டத்தட்ட ஸ்ரீலங்கன் ருபீஸுக்கு ஒரு முப்பதினாயிரம் ரூபா. ஸோ ஒரு முப்பதினாயிரம் ரூபா காசு எனக்கு வருதுன்றதுக்காக மூணு லட்சம் முப்பது லட்சம் வரும் சான்ஸ் இருக்கிற ஒரு காயினை விற்று அணியாமல் காய்ங்க. கொஞ்சம் யோசித்து ரிசர்ச் பண்ணி ஒரு நல்ல முடிவெடுங்க. அப்படின்னா ஒரு சின்ன பாட்டை இல்லாட்டி ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜை சேல் பண்ணுங்கள், ஃபிஃப்டி பர்சன்டேஜை வச்சுக்கொள்ளுங்க. வச்சிருந்து மார்க்கெட்டை பார்த்து பார்த்து ஃபஸ்ட்டு ஒரு டென் பர்சன்டேஜை வில்லுங்க எடுத்தோன்னே, பிறகு கொஞ்ச நாள் பார்த்து இன்னொரு டென் பர்சன்டேஜ் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் வரும். ரைட், ஸோ கட்டாயம் இந்த உங்களுக்கு மார்க்கெட்டை பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒரு கோயினை எடுத்து பார்த்தீங்கன்னாலே அதோட ப்ரைஸ் வந்து எப்படி ஏறி இறங்கி இருக்குன்ற கட்டாயம். இப்போ வந்து ரீசெண்டாக வந்து டூ பாயிண்ட் நைன் எயிட் வரைக்கும் போன பை காயின் இப்போ ஜீரோ பாயிண்ட் எயிட்டில் நிற்கிது. வந்து திருப்பி கட்டாயம் ஏறத்தான் போகுது. ஏறி அந்த டூ பாயிண்ட் எயிட் தாண்டி போகும். ஸோ இந்த வாரம் மந்த்துக்குள்ளே வந்து ஃபோர் டாலர்ஸ் போகும்னு சொல்கிறாங்க. சரி, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்குள்ளே வந்து முப்பத்தஞ்சுலேருந்து எழுபது டாலர் வரைக்கும் போகும்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து ஒரு ஒருத்தன் அனலைஸ் பண்ணி வர்ற விஷயங்கள் தான் இதுகள். ஸோ இது வந்து வரலாம், வராமல் போகலாம், இல்லை டைமும் எடுக்கலாம். பட் எங்களுக்கு ஓரளவு ப்ராஃபிட்டாக வரணுமெண்டா நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேல் பண்ணோம்டா இதில் எங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் எடுக்க சான்ஸ் இருக்குது. அடுத்து இந்த பைய பெண்ணை சில பேடான விஷயங்கள் நேற்று நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இன்றைக்கு வந்து இதை பற்றி நல்ல விஷயங்கள் சொல்கிறதுக்கு ரீசன் வந்து ஏண்டா இது ஒரு உண்மையாகவே நல்ல ஒரு ப்ராஜெக்ட் தான். இவங்கள்ட்ட இருக்க சில விஷயங்கள் வந்து வெளிப்படைத்தன்மை இல்லை, எல்லா விஷயத்தையும் வெளியே சொல்லலை, அதுதான் அவங்களோட சக்ஸஸுக்கு காரணம். பட் கஸ்டமராக இருக்கிற யூஸராக இருக்கிற எங்களுக்கு தான் அது பேட் இது. அதனால் நிறைய பிரச்சனைகள் நிறைய இதுகளை நாங்கள் சந்திக்கிறோம். ரைட் ரைட் ஓகே, இப்போ எல்லாத்தையும் விடுவோம். நான் லாஸ்ட்டில் இந்த வீடியோட லாஸ்ட்டில் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் தான், நீங்கள் பை டோக்கனை ஹோல்ட் பண்ண விரும்புகிறீங்கன்னா எஸ் அண்ட் மெசேஜ் போடுங்க. எவ்வளோ என்றதையும் ஒரு ஒரு குத்து மதிப்பு ஒரு நூறு டோக்கனாவது நான் சேர்க்கணும் ஒரு ஒன் மந்த்துக்குள்ளேயோ டூ மந்த்துக்குள்ளே.
இல்லை நீங்கள் எவ்வளவு ஹோல்ட் பண்ணி வச்சிருக்க விரும்புகிறீங்க என்றதை மெசேஜ் எங்களோட கமெண்டில் தெரிவிங்க, பார்க்கலாம். ஸோ என்னையை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ஆயிரம் கோயினாவது ஹோல்ட் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு குறிப்பிட்ட ஒரு அட்லீஸ்ட் ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ இல்லாட்டி ஒரு கொஞ்ச நாளைக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு சரி ஒரு ஆயிரம் கோயினாவது இப்போதைக்கு இருக்கிற ரேட்டுக்குள்ளே வைக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ எனக்கு இன்னும் கொஞ்சம் கோயின் வர கிடக்கு, அதில் எடுத்து லாங் டேர்முக்கு ஹோல்ட் பண்ணணும். இப்போ இல்லை ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பத்து பத்து டாலருக்கு மாதத்துக்கு ஒரு பத்து டாலருக்கோ இருபது டாலருக்கோ கொஞ்சம் கொஞ்சமாக சரி வாங்கி ஹோல்ட் பண்ணணும். ஒரு ஆயிரம் கோயின் வாங்கி வைக்கணும். ஏன்னா பிட்காயினில் நான் விட்ட புல அது டூ தௌசண்ட் நைனில் பிட்காயின்டா என்னன்னு தெரியும். பட் அதை வாங்கி வச்சு சேர்த்து வைக்கணுமென்ற ஐடியா வரல. பட் அப்போது ஒரு பிட்காயினை வாங்கி சும்மா ஒரு ஓரமாக வச்சிருந்து மறந்துட்டு இருந்திருந்தாலும் இன்றைக்கி ஸ்ரீலங்கன் ருபீஸு கிட்டத்தட்ட மூன்று கோடி ரூபா வரைக்கும் பிட்காயினோட ப்ரைஸ் போனது. அப்போ யோசிச்சு பாருங்கள், இதே நிலைமை வந்து பைக்கு வர சான்ஸ் இருக்குது. அதுக்காக நான் மூன்று கோடி வருமென்று நான் அதெல்லாம் சொல்ல வரல. ஒரு நல்ல ரீசனான நல்ல ப்ரைஸுக்கு வர சான்ஸ் இருக்குது. லாங் டைமில் அதோட ப்ரைஸ் வந்து வேறு லெவலில் போகலாம். பட் இப்போதைக்கு வந்து நல்ல ப்ரைஸுக்கு வர சான்ஸ் இருக்குது. ஒரு ஆயிரம் கோயினை நாங்கள் வாங்கி வச்சேன்னுண்டா, என்னையை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், ஒரு ஆயிரம் கோயினை வாங்கி வச்சேன்னா ஒரு நல்ல ப்ரைஸ் வரக்குள்ள ஒரு நூறு கோயினை விற்கிற ஐடியா, அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கூடக்குள்ள இன்னொரு நூறு கோயினை விற்கிற ஐடியா, இன்னும் கூட வரக்குள்ள நூறு நூறு நூறாக விற்று எங்களோட பிரச்சனைகளை தீர்த்து கொண்டு அடுத்த லெவலுக்கு போகலாம். இதுதான் இப்படித்தான் நான் யோசிச்சேன். ஸோ இப்போ நீங்கள் ஆயிரம் வாங்கணும் இல்லை, ஒரு ஐம்பதோ நூறோ வாங்கிட்டு ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தேர்ட்டி பர்சன்டேஜை விற்று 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 கடைசியாக ஒரு கொஞ்சம் கோயினை ஹோல்ட் பண்ணி வைங்க லாங் டேர்முக்குன்ற மாதிரி. இப்படி யோசிச்சு கொள்ளுங்கள். என்ன செய்யலாம்ன்றதை கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். ஹாப்பியாக இருங்க. Good night.